ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து கட்டிங் பண்ணோம். அந்த இன்னொரு கட்டிங்கை காப்பி பண்ணுறது வீடியோ எடுக்கலாம் வாங்க. போட்டுறணும். அப்படி போட்டு அழகாக பேக் காப்பி பண்ணியாச்சு. சரியா? பேக்கு காப்பி பண்ணியாச்சு. அப்புறம் இதில் என்னது? பிரிண்ட்டு பிரிண்ட் காப்பி பண்ணணும். பிரிண்ட் வந்து அப்படி காப்பி பண்ணணும். பிரிண்ட் வந்து நம்ம அப்படி போட்டு காப்பி பண்ணணும். சரிங்களா? இப்போ ஸ்லீவ் கை வந்து நம்ம காப்பி பண்ணணும். கை வந்து நம்ம இப்போ காப்பி லாஸ்ட்ல போட்டாச்சு. இப்போ யோக் பீஸு யோக் பீஸு இப்போ யோக் பீஸ் இங்கே வரேன்னா இங்கே போடணும். இங்கே போடணும். பீஸ் ஓரத்தில் போட்டிருக்கோம், இந்த ஓரத்தில் போட்டிருக்கோம். இது இடம் இருக்குது, இதனால உள்ள தள்ளிக்கலாம். இல்லை திருப்பி போடுறோம். இங்க பாருங்க, ஆ எப்படி வரணும் நம்ம செக் பண்ணிக்கணும். இல்லை கிராஸாக போடணும்னா இப்படி போடலாம். பாருங்க, இப்போ எல்லாமே கரெக்டாக போடணும், எல்லாமே சூப்பராக போடணும்னா பொறுமையாக நம்ம பார்த்து தான் இதை வந்து நம்ம செக் பண்ணி போடணும். இப்போ பேக்கு இங்கே போட்டேன், அழகா பேக்கு போட்டாச்சு. இங்கே பாருங்க, யோக் பீஸ் போட்டாச்சு. இப்போ பிரிண்ட் இங்கே போட்டாச்சு, கையும் இங்கே போட்டாச்சு.
எல்லா பீஸும் இப்போ நம்ம செட் பண்ணிட்டோம் அழகா. ஸ்டூடெண்ட்ஸ், இந்த பீஸை வந்து நம்ம அழகாக செட் பண்ணுறோம். நம்ம இப்படி பீஸ் வந்து அழகாக செட் பண்ணி எங்கெங்கே கேப் இருக்கோ அங்கெல்லாம் வந்து கழுத்துக்கு பட்டன் பட்டிக்கும் நம்ம யூஸ் பண்ணிப்போம் இல்லைங்களா? அவ்வளோதான். கழுத்துக்கு பட்டன் பட்டிக்கும் நம்ம அங்கங்கே இருக்கிற கேப் இதை வந்து நம்ம யூஸ் பண்ணிப்போம். இப்போ நம்ம அழகாக வந்து பேக்கு போட்டாச்சு. ம் பேக் வந்து நம்ம போட்டாச்சு. ஃபஸ்ட்டு இப்போ நம்ம பேக்கு வந்து கட் பண்ணலாம். இப்போ கவனிங்க, அப்போ நவுத்தி விட்டுக்கலாம். இதை இங்கே பாருங்க, நம்ம கழுத்து கட் பண்ணுறோம். கட் பண்ணிட்டோம். அடுத்தது இதை அப்படியே குதாப்புல இழுத்து நம்ம திருப்பிக்கலாம். அழகா நம்ம இப்போ பேக் வந்து பண்ணிட்டோம் அழகா. இப்போ பேக்கு கட் பண்ணிட்டோம்னா இதில் என்ன வேலை இருக்குன்னா, இங்கே பாருங்க, அடி மடிக்கிறதுக்கு அறுக்காது, அதே மாதிரி செஸ்ட்டு அறுக்காது. ரெண்டு அடையாளம் இங்கே பாருங்க. ஒரு துணி அப்படி மடிச்சிடணும், ரெண்டாவது துணியை அப்படி மடிச்சிடணும். மடிச்சுட்டு அப்படி போட்டுடணும் இல்லையா? அடுத்தது அடுத்தது விரிச்சிட்டு ஸ்லீவை வந்து பண்ணணும். அடுத்தது இங்கே பாருங்க, இந்த ஓரத்துல இருந்து இந்த ஓரத்துல இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணணும்.
ஸ்டார்ட் பண்ணிடலாமா நம்ம? பாருங்க, இந்த இடம் நமக்கு தேவைப்படுது நிறைய இருக்கிறது, அதனால ஓரத்தில் வச்சு கிராஸாக கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி இங்கே சப்போஸ் கை ஏற்றும் போது பத்தலைன்னா அதுக்கு தேவைப்படுது. இப்போ நம்ம கட் பண்ணிக்கலாம். பாருங்க, இப்போ நம்ம அறுக்காத்து சென்டர் அறுக்காத்து இந்த கரை வேணான்னு நான் கட் பண்றேன். கட் பண்ணியாச்சா? அது இங்கே பாருங்க, ரெண்டா மடிச்சு இந்த எந்த இருக்காது கீழே மடிப்போம் இல்லையா எம்மிக்கு, அதுக்கு ரெண்டா மடிச்சு அவ்வளோதான். இப்போ கை ரெடி ஆச்சு. தனித்தனியாக எடுக்கணும். இதை மடிச்சிடணும், இதை மடிச்சிடணும், இதை மடிச்சு இதில் போடுவோம், இதை மடிச்சு இதில் போடுவோம். இப்போ திரும்ப இதை விரிக்கணும். பிரிச்சாச்சு. இன்னும் எங்கே வந்து எப்படி வைக்க முடியுமோ நம்ம நவுத்திச்சு கட் பண்ணிக்கணும். எதை பிரிண்ட்டை சரியா வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம காசுல எடுக்க போகிறோம், அவ்வளோதான். வச்சாச்சு. இப்போ இங்கே பாருங்க, நான் கட்டிங் பண்ணுறேன். இது கிராஸ் கட்டிங் எடுத்துட்டோம். இப்போ இது இங்கே இருந்து இப்படி வெட்டி விட்டுறக்கூடாது, துணி கழுத்துக்கு வேணும் இல்லையா, இங்கே இருந்து கட் பண்ணணும். இன்னும் உங்களுக்கு அடுத்தடுத்து நான் அந்த கட்டிங் போட்டு விடுறேன். இப்போ ஒரு துணியை ஃபுல்லாக நம்ம தூளு தூளாக கட் பண்ணாமல் ஒரு ஓரத்துலேருந்து கட் பண்ணிடுவோம். டாட்டு வரும் இல்லையா, அதை பார்த்து பாருங்க. இந்த இருக்காது பாருங்க, இந்த இருக்காது, இந்த இருக்காது. ஸோ பிரிண்ட்டும் நம்ம அழகாக எல்லாத்தையும் எடுத்தோம். எடுத்துட்டோம்னா அடுத்து வந்து நம்ம யோக் பீஸ் எடுக்க போகிறோம். இங்கே பாருங்க, அது அதில் போட்டோம், அது அதில் போட்டோம். இப்போ யோக் பீஸ் இங்கே பாருங்க, யோக் பீஸை போட்டு இப்போ இதை விட கொஞ்சம் பெருசாக எடுக்கிறதுனால நம்ம எடுத்துடலாம். இது கீழே பண்ணிக்கோங்க நேராக, கொஞ்சம் பெருசாக இருந்தால் பரவாயில்ல, துணி இருக்கு இல்லையா, அதனால யோக் பீஸ் எப்படி காப்பி பண்ணுதல்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை தனியாக எடுக்கணும், இதை தனியாக எடுக்கணும். இந்த இதுக்கு இன்னும் ஒரு பீஸ் வந்து இதில் இருக்குது எக்ஸ்ட்ரா. சரியா? ஆ, இப்போ வந்து முடிச்சிட்டோம். ஓகே, thank you நண்பர்களே. இதை பாருங்கள், நெக்ஸ்ட்டு வந்து நான் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.